Welcome friends, நான் ganesh. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டு கூட மொபைலில் பேசிக்கிட்டு இருக்கீங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்கள் ஃப்ரெண்டு வந்து ஒரு மொபைல் நம்பர் சொல்கிறாரு. அந்த மொபைல் நம்பரை நம்ம வந்து நோட் பண்ணுறதுக்கு வீட்டில் உள்ள நோட் புக்கில் தான் நம்ம வந்து அந்த நம்பரை எழுதி வச்சுக்கிட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பேசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம எழுதின மொபைல் நம்பரை நம்ம வந்து மொபைலில் ஸ்டோர் பண்ணுவோம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க சொல்கிற நம்பரை நம்ம வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அதை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் கால் ரைட்டர் அப்படிங்கிற ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஆப்போட சைஸ் வந்து ரொம்ப கம்மியான ஒரு சைஸ் தான். பட் இந்த ஆப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் வந்து இந்த ஆப்பை நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இன்ஸ்டால் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆப் இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஆப்பை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டேப்பில் பெயிண்ட் நோட்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் நோட்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. பெயிண்ட் நோட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கால் பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரா பண்ணிக்க முடியும். டெக்ஸ்ட் நோட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மெசேஜை நம்ம வந்து டைப் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லாட்டினா பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற நம்பரை நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து டைப் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இந்த ஆப் வந்து எல்லாமே ஆட்டோ சேவ் ஆகிக்கும். இப்போ நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து என்னோட மொபைலில் நான் வந்து 1 to 1க்கு நான் டயல் பண்ணுறேன். டயல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ஆப் வந்து ஓப்பன் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து எந்த இடத்துல வேணாலும் நம்ம வந்து ட்ராக் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்கள் ஃப்ரெண்டு வந்து ஏதாவது ஒரு நம்பர் சொன்னாங்கன்னா அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு அந்த ஆப்போட ஐக்கனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு கிளிக் பண்ணாலே போதும், நமக்கு வந்து ஆப் வந்து ஓப்பன் ஆயிரும். நம்ம வந்து ட்ரா பண்ணுறதுக்கு ப்ரஷ் டூல் யூஸ் பண்ணிக்க முடியும். இது மூலமாக நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே ட்ரா பண்ணிக்க முடியும். வேணாட்டா நம்ம வந்து எரேஸ் பண்ணிக்க முடியும். தேர்ட் ஐக்கான் பார்த்தீங்கன்னா கீபோர்டு ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. நம்ம இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு மெசேஜ் இல்லாட்டா நம்ம வந்து மொபைல் நம்பர் எதை வேணாலும் நம்ம வந்து டைப் பண்ணிக்க முடியும். டைப் பண்ணிட்டீங்கன்னா போதும், நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆயிரும். டைப் பண்ணிட்டு இந்த ஆப்பை நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து இந்த ஆப்பை நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், நமக்கு வந்து எல்லாமே ஆட்டோ சேவ் ஆயிரும். இப்போ வந்து நான் காலை கட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பாப்பப் விண்டோ ஓப்பன் ஆயிருக்கு. இதில் கால் ரைட்டர்னு மேலே ஆப் நேம் வந்திருக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நோட்ஸ் சேவ்டுன்னு வந்துருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன டைப் பண்ணி வச்சிருந்தோமோ அது எல்லாமே நமக்கு வந்து ஸ்டோர் ஆயிருச்சு. இப்போ நான் அதை கிளிக் பண்ணி நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ வந்து டெக்ஸ்ட் நோட்ஸ் அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணி நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த நம்பருக்கு டயல் பண்ணியிருந்தோமோ அந்த நம்பரும் இதில் வந்து ஸ்டோர் ஆயிருக்கும். இப்போ நான் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுறேன். இதுக்குள்ள வரைக்கும் நம்ம வந்து கால் பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து என்னென்ன ஒர்க் பண்ணியிருந்தோமோ அது எல்லாமே நமக்கு வந்து இதில் ஸ்டோர் ஆயிருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த நம்பர் தான் நம்ம வந்து டைப் பண்ணோம். இந்த நம்பர் வந்து நமக்கு அப்படியே ஸ்டோர் ஆயிருச்சு. இந்த நம்பரை நீங்கள் வந்து காப்பி பண்ணி நியூ கான்டாக்டில் நீங்கள் வந்து ஈஸியாகவே ஆட் பண்ணிக்க முடியும். ரொம்பவே ஒரு ஈஸியான மெத்தட் தான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காதவங்க டிஸ்லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.